எல்லாத்துக்கும் வணக்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 16 வருடங்களாக வந்து ஜல்லிக்கட்டு மாதிரி இது ஒரு வீர விளையாட்டு, தைப்பொங்கல் விளையாட்டு விழாவாக நாங்கள் வந்து இதை நடத்திட்டு இருக்கிறோம். சிறுவர்கள்லேருந்து பெரியவர்கள்லேருந்து பல்விதமான விளையாட்டு போட்டிகள் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். அதில் ஒரு விளையாட்டு போட்டியாக பார்த்தீங்கன்னா இது வந்து வழுக்கு மர போட்டின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 50 அடி உயரம் இருக்கும் இந்த வழுக்கு மரங்கிறது பார்த்தீங்கன்னா அது 50 அடி உயரம் இருக்கும். இந்த 50 அடி வழுக்கு மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறுறதுக்கு முதல் ரவுண்டாக பார்த்து நாங்கள் 2 பேர் அலோவ் பண்ணுவோம். அடுத்து 3 பேர், அடுத்து 4 பேர். இந்த ஏறி முடிக்கக்கூடிய கடைசியில் பார்த்தீங்கன்னா 5001 ரூபா பணமும் விழா கமிட்டிக்கு கொடுக்கக்கூடிய வழுக பித்தளை குடம், சில்வர் குடம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திறமைக்கு ஏற்ப நாங்கள் வந்து பரிசு வாங்கி கொடுப்போம். இது வந்து வருஷ வருஷம் நடத்திட்டு இருக்கிறோம். எங்களோட பேர் பார்த்தீங்கன்னா இது வந்து திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம், நாகர்பள்ளம் ஏரியா. 16 வருடமாக நடத்திட்டு இருக்கிறோம். எங்களோட குழு நேம் பார்த்தீங்கன்னா இனிய பாரத நண்பர்கள் மற்றும் கிங் பாய்ஸ் நண்பர்கள்.
எத்தனை டீம்ஸ் கலந்துக்கும் இதுல?
இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 டீம் வந்து கலந்துக்குவாங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இது வந்து மிகவும் வந்து ஒரு ரொம்ப இளவட்டக்கல்லுன்னு நடத்த, இளவட்டக்கல், அப்புறமேட்டு ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி போட்டிகளை தாண்டியும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து ஒரு வீரமான ஒரு பெரிய விளையாட்டு தான். இதில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி விளையாட்டு போட்டிகளை பார்க்க முடியாது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நாமக்கல் மாவட்டம், அப்புறம் நல்லியம்புதூர், இந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி பார்க்க முடியும். மதுரையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நடத்துவாங்க. நம்மளும் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரி போட்டிகள் வந்து நம்ம தொடர்ந்து வந்து சிறப்பாக நடத்திட்டு வரோம். ஊர் மக்கள் உதவியோட.
பேரு?
பேர் வந்து சுகணேஸ்வரன்.
எல்லாம்
ஆனால் வழுக்கு மரத்தில் பொறுத்த வரைக்கும் மாட்டு கொழுப்புகள், அப்புறம் கிரீஸு, கத்தாழை, ராகி, உளுத்தம்பருப்பு, முட்டை, இது எல்லாமே அதில் மிக்ஸ் பண்ணி மினிமம் வந்து காலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணி மினிமம் ஒரு 3 மணிலேருந்து ஒரு 12 மணி நேரம் அதை காய வச்சா மட்டும்தான் வழுக்கு மரத்தை தூக்கி நிறுத்தவே முடியும்.
சரிவிகித அளவில்.
வழுக்கு மரம் அப்படின்றது சாதாரணப்பட்ட ஒரு விஷயம் இல்லை. அதை தூக்கி நிறுத்தத்துக்கும் சரி, அதை எடுக்கிறதுக்கும் சரி நிறைய விஷயங்கள் தேவை. அது நிறைய பேர் எல்லாருமே சர்வசாதாரணமாக நினைச்சு ஏறிடக்கூடாது. இது ஒரு பாரம்பரியமான கலைன்னு நினைச்சு அதை மதிச்சு எல்லாருமே ஒரு தெய்வமா பார்த்து கும்பிட்டு அதை ஏறி எல்லாருக்கும் ஒரு சிறப்பான ஒரு அம்சமா இருக்கணும் அப்படின்றது எங்களுடைய.
இதுல பரிசு என்ன தருவீங்க?
ஆனால் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 5000லேருந்து 10,001 வரைக்கும் கேஷாக கொடுப்போம். அதுக்கப்புறம் அதுக்கு இல்லாமல் அவங்களுக்கு எத்தனை பேர் ஏறுறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி சில்வர் குடம், பித்தளை குடம் அவங்களுக்கு பரிசாக வழங்குவோம். இது தொன்று தொட்டு வருது. அடுத்த வருஷம் இன்னமும் சிறப்பாக செய்யறதுக்கு நம்ம அதுலேயே வந்து ஒரு சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா மரத்துடைய அளவு அதிகமாக இருக்கு. அந்த அளவில் வந்து ஃபர்ஸ்ட் அளவு தொடரவங்களுக்கு ஒரு கேஷ் அமௌண்ட்டும், ரெண்டாவது அளவு தொடரவங்களுக்கு ஒரு கேஷ் அமௌண்ட்டும், மூணாவது அளவு தொடும்போது ஒரு கேஷ் அமௌண்ட்டும் அவங்களுக்கு இனமாவே நாங்களே கொடுப்போம். அது இந்த வருஷத்தோட சிறப்பு அம்சமா இருக்கு. அதுக்கு நண்பர்களும் எல்லாருமே நமக்கு உறுதுணையா இருக்காங்க. அவங்களுக்கு எங்க Thai Pongal விழா சார்பாக எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிக்கிறோம்.
Okay okay.